இன்றைய மாணவர்கள் எதை கவனிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கல்லூரி மாணவர்களை கவனித்து கிளாஸ் எடுக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம் ஆசிரியர்களுக்கு. ஆனா பாருங்க, இந்த ஆசிரியர்கள் கேட்க விரும்பாத மாணவர்களை வச்சுட்டு, கேட்க விரும்பாத ஆடியன்ஸ், இப்ப பேச்சாளர்கள்லாம் பாத்தீங்கன்னா பேசிட்டு ஒரு அரை மணி நேரத்துல போயிடுவோம். ஆனா இந்த ஆசிரியர்கள் பாத்தீங்கன்னா கேட்க விரும்பாத ஆடியன்ஸை வச்சுட்டு தினம் தினம் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பேசி ஆயுளை ஆயுளை அதற்காகவே தியாகம் செய்கிறார். இவ்வளவு சிரிப்பு பாருங்களேன் ஆசிரியர்களை சொன்ன உடனே. மாணவர்களுக்கு ஆசிரியர்கள்லாம் உள்ளோ பிடிக்கும் இல்லையா? ஆனால் நீங்கள் படித்து முடித்து விட்டு ஒரு வேலையில் அமர்கிறீர்கள் என்றால், ஒரு பதவியில் அமர்கிறீர்கள் என்றால், உங்க கூடவே சுத்திட்டு இருப்பான் பாருங்க ஒரு ஃப்ரெண்டு, நம்ம கூட தானே இவன் சுத்திட்டு இருந்தான், இவனுக்கெல்லாம் எப்படியா வேலை கிடைச்சதுன்னு நினைப்பான். அதே நேரத்துல பக்கத்து வீட்டு அங்கிள் நினைப்பாரு, காலேஜுக்கே போக மாட்டானே, கட்டடிச்சுட்டே இருப்பானே, இவனுக்கு எப்படி வேலை கிடைச்சதுன்னு சொல்லுவாரு. இந்த குடும்பத்துல யாராவது சொல்லுவாங்க, இவனுக்கு யார் என் வேலை கொடுத்தது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க தங்கச்சியே கேட்கோங்க, உனக்கு வேலை கிடைச்சிருச்சா அப்படின்னு சொல்லி. ஆனால் தன்னிடம் படித்த ஒரு மாணவன் ஒரு பதவியில் அமர்கிறான், ஒரு வேலையில் அமர்கிறான் என்றவுடன் எந்தவித பொறாமை உணர்ச்சியும் இல்லாமல் மிகவும் சந்தோஷமாக ஆசீர்வதிக்கும் ஒரே இனம் யார் என்று கேட்டால் ஆசிரியர்கள் இனம்தான். பொறாமைப்பட தெரியாத இனம் என்று இந்த உலகத்தில் இருக்கிறது என்றால் அது யாருன்னா ஆசிரியர்கள் தான். அதனால்தான் அதை நோபல் ப்ரொஃபஷன் சொல்றாங்க. ஆசிரியர் பதவியை நோபல் ப்ரொஃபஷன் என்று சொல்கிறார்கள். இந்தியாவில் மட்டும்தான் ஆசிரியர்களுக்கு மதிப்பில்லை, மாணவர்களும் மதிக்கிறது இல்லை, சமூகமும் மதிப்பதில்லை ஆசிரியர்களை. ஆனால் இன்றளவும் வெளிநாடுகளில் ஆசிரியர்கள் என்றால் அந்த நாட்டின் ஜனாதிபதியை எழும்பி நிற்பாராம். இந்தியாவில் அது நடக்குதா? எந்த ஒரு மாணவன் ஆசிரியருக்கு மதிப்பு கொடுத்திருக்கின்றானோ அவனுக்குத்தான் சரித்திரம் இடம் கொடுத்திருக்கின்றது. இந்த மாணவர்களுக்கு எல்லாருக்குமே வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும், இருக்குமா இல்லையா? மாணவர்களுக்கு குறிப்பாக இருக்கும். ஆனா எல்லாருமே வெற்றி பெற முடிவதில்லை. இப்ப நிறைய முதல்வர் அவர்கள் நிறைய ரெக்கார்டு சொன்னாங்க, ஒரு சில பெயரை மட்டும் தான் குறித்து சொன்னார். எல்லாரும் சாதிச்சீங்களா? ஏன் முடியல? வெற்றி தோல்வி என்பதை என்னவென்று வரையறை செய்ய முடியாதவன் தான் தோற்று போகிறான். எது வெற்றி எது தோல்வின்னு இப்ப மாணவர்களுக்கெல்லாம் புரியுறதே கிடையாது. ஒரு அழகான கோட் படிச்சேன் சமீபத்தில், life is like a boxing அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா இது, வாழ்க்கை ஒரு குத்துச்சண்டையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தப்போ ஒரு மிகப்பெரிய உண்மை ஒளிந்திருந்தது.
ஒரு குத்துச்சண்டையில் எதிராளி உங்களை வீழ்த்தி விட்டான் என்று வைத்துக் கொள்வோம். விழுந்து கிடக்குறீங்க, விழுந்த உடனே உங்களுடைய தோல்வியை டிக்ளேர் பண்ணுவாங்களா? அறிவிப்பு செய்வார்களா? இல்லை. எப்பொழுது தோல்வி அங்கீகரிக்கப்படுகிறது என்றால், விழுந்த நீங்கள் எழாமல் இருக்கும் பொழுதுதான் உங்களுடைய தோல்வி என்பது அறிவிக்கப்படுகிறது. உண்மையா இல்லையா? அது வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. ஆகவே வீழ்வதெல்லாம் தோல்வி அல்ல. தோல்வியின் போது எழுந்து நிற்காமல் இருந்தால்தான் அதுதான் எனது உண்மையான தோல்வி. ஆனா இன்னைக்கு ஒரு பாடத்தில் தோல்வி அடைஞ்சா கூட வாழ்க்கையிலே தோல்வி அடைந்தது போல் மாணவர்களும் உணர்கின்றார்கள், பெற்றோர்களும் உணர்கின்றார்கள். அதுக்காக தோல்விதான் அடையணும்னு சொல்ல வரல. தோல்வியில் வீழும் போதெல்லாம் நாம் அடுத்ததாக உயர்ந்து நிற்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு நிச்சயமாக வர வேண்டும். அதுதான் வெற்றி என்பது எது, தோல்வி என்பது எது என்று நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நாலு அரியர்ஸ் வச்ச பையன் வேகமா போறான், தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வீட்டுல வந்து ஒரு தூக்கு கயிறை மாட்டிட்டு நிற்கும் போது அந்த வழியா அவங்க அப்பா பாத்துறாரு, ஜன்னல் வழியா, என்னடா பண்ற அப்படின்னு கேக்குறாரு. தூக்குல தொங்க போறேன்ப்பா அப்படின்றான். அப்புறம் அப்பா போன வாரம் விஷம் வாங்க போனேன், அங்க உங்க ஃப்ரெண்டு நின்றுட்டு இருந்தாரு, வாங்க முடியாம வந்துட்டேன். சரி, அப்புறமா பாத்தீங்கன்னா பஸ்ல விழ போனேன், விழுந்தா கால் கை மட்டும்தான் முறிஞ்சு போகுமோன்னு பயந்து திரும்பி வந்துட்டேன். சரி, அடுத்ததான் ட்ரெயின்ல விழுந்துடலான்னு பார்த்தா ட்ரெயின் டைமுக்கு வரலப்பா. நம்ம ஊர்ல என்னைக்கு ட்ரெயின் சரியான நேரத்திற்கு வந்திருக்கிறது இப்படி சொல்லிட்டு, அதனாலதான் தூக்கு கயிறு அப்படின்னு சொன்னானா. உடனே அவங்க அப்பா சொல்றாரு, ஏண்டா சாகிறதுக்கு இத்தனை வழி இருக்குன்னு யோசிச்சியே, வாழ்றதுக்கு எத்தனை வழி இருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாராம். வாழ்வதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கும் போது இப்படி ஒரு வழியா உனக்கு? வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில் என்று சொன்னவர் கவிஞர் கண்ணதாசன். ஆகவே வெற்றி எது தோல்வி எது என்பதை மாணவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் தப்பான முடிவுக்கு போறதுன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா, தாமஸ் ஆல்வா எடிசன்லாம் பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழு வயதில் தன்னுடைய கண் முன்னாடி தான் கண்டுபிடித்த அத்துணை பொருட்களும் தான் கண்டுபிடித்த அத்துணை சாதனைகளும் உட்பட அந்த லேப் எரிஞ்சு கண்ணு முன்னாடி போகுது, பார்த்துட்டே இருக்கிறாரு. வயசு எத்தனை? அறுபத்தேழு வயசு. அவர் நினைச்சிருந்தா எத்தனை தடவை தூக்கு போட்டிருக்கணும். இதே போலதான் ஆப்ரஹாம் லிங்கன் தன்னுடைய தோல்விகள் ஒவ்வொரு தோல்வியிலும் அவர் துவண்டு விழவில்லை, எழுந்து நின்றார். அதனால்தான் அமெரிக்க ஜனாதிபதி அவரால் ஆக முடிஞ்சிச்சு. முதல் விஷயம், வெற்றி எது தோல்வி எது என்பதை நீங்கள் தீர்மானியுங்கள்.